ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதியில இருந்து அதிவேக பாதையில போகக்கூடிய ஒவ்வொரு ஒரு பஸ் ஓட்டுநர்களும் அந்த பஸ்ல பயணிக்கக்கூடிய பயணிகளும் சீட் பெல்ட்டை போடணும் அப்படின்னு சொல்றாங்க. சீட் பெல்ட் போடாத பட்சத்துல அவங்களுக்கு தண்டப்பணம் விதிக்கப்படும் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக வேண்டி போலீஸுக்கு உடனடியாக இந்த ஃபைன் கட்டுறதுக்காக வேண்டியும் அவங்களுக்கு ஒரு சிஸ்டத்தை நான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது அதிவேக பாதையில மட்டும்தானா அப்படின்னு கேட்டா இல்ல, இது சாதாரணமா வெளியே இருக்கக்கூடிய பஸ்ஸுகள்லையும் வந்துட்டு செப்டம்பர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து அமுலுக்கு வருது. என்னன்னு சொன்னால் பஸ்ல போகக்கூடிய ஒவ்வொரு பயணியும் பெல்ட் போடணும். என்ன பெல்ட்? சீட்டு பெல்ட் போடணும் அப்படின்னு சொல்றாரு. மிக்க மிக்க நன்றி ஐயா, உங்களுடைய கருத்துக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறீங்க, மக்களுடைய பாதுகாப்புக்காக இதை கொண்டு வந்திருக்கிறீங்க. ஆக்சிடென்ட் நடந்தா மக்கள் இந்த மாதிரி விழக்கூடாது, மக்கள் தலை அடிபடக்கூடாது அப்படின்றதுக்காக ஹெட் ரெஸ்ட் எல்லாம் போடணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. மிக்க மிக்க நன்றி. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், மக்கள் நீ உங்களுக்கும் இந்த சந்தேகம் இருக்கான்னு சொல்லுங்க. சாதாரணமா இப்ப நாங்க ஒரு இடத்துல இருந்து பஸ்ல ஏறி வரும்போது பஸ்ல இருக்கக்கூடிய சீட் ஒரு ஐம்பது சீட்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அந்த ஐம்பது சீட்லயும் மக்கள் இருக்கு, ஐம்பது பேரும் சீட் பெல்ட் போடலாம். ஆனால் இப்ப கண்டக்டர் மாரு இந்த ஐம்பது பேரை தவிர மேலதிகமா நிறைய பேர் நிப்பாட்டி வச்சு கொண்டு வராங்களே. நீங்க நிறைய கேட்டிருப்பீங்க, ஓய் மெதின் போட்டா கிஸ்ராடியான மெதின் போட்டா கிஸ்ராடியாண்ட அப்படின்னு கேட்டிருப்பீங்க, அப்படித்தானே? நடுவுல இருந்து கொஞ்சம் முன்னால போங்க, நடுவுல இருந்து கொஞ்சம் முன்னால போங்கன்னு சொல்லி பஸ்ஸுக்குள்ள கண்டக்டர் மாதிரி சொல்றதெல்லாம் கேட்டிருப்பீங்க. கொஞ்சம் முன்னுக்கு போங்கம்மா போங்கம்மா நெருங்கிட்டு நிக்காம அப்படின்னு சொல்றதெல்லாம் கேட்டிருப்பீங்க. அப்போ இப்படி நிக்கிறவங்களுக்கு பெல்ட் எங்க இருந்து போடுறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை இந்த பெல்ட் சட்டம் வந்துச்சா இருந்தா என்ன செய்யணும்? பஸ் ஃபுல்லா சீட்டு தான் வைக்கணும். அப்படி சீட்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லாட்டி நின்று போறவங்களுக்கு பஸ்ல இடமே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி என்றா அதிகமான பஸ் ஓடும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியா இல்லையா? மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இந்த இவங்க எடுத்திருக்கிற முடிவு சரிதானா அப்படின்னு சொல்லுங்க. சரிதான் அப்படின்னு சொன்னாலும் எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் என்ன தெரியுமா, இந்த பஸ்ல நெருக்கப்பட்டு போறது இல்லாம போயிடும். ஏன்னு சொன்னா நிறைய பேர் அடைஞ்சி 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 எல்லாரையும் ஃபுல்லா ஏத்தி அப்படியே கொண்டு போவாங்க. கொண்டு போற சந்தர்ப்பத்துல மூச்சு விட்டு இயலாது, நோயாளிகள் இருப்பாங்க, சிறுவர்கள் இருப்பாங்க, கர்ப்பிணி தாய்மார் இருப்பாங்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு போறவங்க இருப்பாங்க. இப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்துல நிறைய பேரை நிப்பாட்டி வச்சு மூச்சு விடுறதுக்கு கூட இடம் இல்லாம, பஸ் டிரைவருக்கு கூட மூச்சு விடுறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு சூடு அவ்வளவு அதிகமா இருக்கு. மக்கள் இந்த மாதிரி பஸ் நிரம்பி போகும். அந்த விஷயம் நிப்பாட்டுப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு சட்டம் வந்தா, அப்படி வந்தா எனக்கு அந்த வகையில் ஒரு சந்தோஷம். ஆனா இன்னொரு வகையில துக்கம் என்னன்னு சொன்னா, ஒரு அவசரமா ஒரு அவசரமா ஏதாவது ஒரு இடத்துக்கு ஒரு அடுத்த ஹோல்ட்ல இங்க இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கே போய் இறங்கணும். இந்த சந்தர்ப்பத்துல ஆட்டோக்கு காசு கொடுக்க இயலாதவன் பஸ்ல ஏறினான்னு சொன்னா அந்த சந்தர்ப்பத்துல என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கவலையும் எனக்குள்ள இருக்குது. மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கட்டாயமா கமெண்ட்ல சொல்லுங்க.